ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னன்னு பார்க்குறீங்களா? என் ஆல் டைம் ஃபேவரட் தாங்க. என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? அதாங்க மீன் சில்லி. சரின்னு சொல்லிட்டு நான் கடை பக்கம் போயிருந்தேன். மீன் பாறை மீன் விற்பாங்க. ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணேன். ரெடி பண்ணிட்டு அந்த மீனில் அந்த மசாலாலாம் தடவி விட்டேன். தடவி விட்டு வச்சு சுற்றி பார்க்குறப்ப மனசுக்குள்ளே அது தென்றல் வந்து பாஞ்சுது. அப்படியே அது பாயிறதுக்குள்ளே கொழு கொழுன்னு ஓடி போய் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து எடுத்தால் மசாலா மைக்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன, அடுப்பற்ற வச்சு குண்டானை வச்சு எண்ணெயை விட்டு அந்த மீனை போட்டு அது கூட அந்த கருவேப்பிலையும் போட்டு நல்லா ஒரு பெரட்டு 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 வரட்டு வரட்டுன்னு ஒரு நாலு பெரட்டு பெரட்டி விட்டு அதுக்கப்புறம் என்ன, எடுத்து ஒரு தட்டில் வச்சிட்டேன். வச்சுட்டு மேலே பெப்பரை போட்டு வெங்காயத்தை போட்டு பார்த்தா வைபாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன, ஒரு வெங்காயத்தோடு அந்த ஒரு பீஸ் கடிச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.